இன்மை நீக்கி இனிமை சேர்க்கும் இயல்பின் மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள். திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ் வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் 86, இகல். சாப்டர் 86, ஹேட்ரட். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். பகைத்து வெறுத்தல் என்பதுதான் துன்பங்களிலேயே மிகவும் பெரிய துன்பமாகும். அந்த ஒரு உணர்வை அகற்றிவிட்டால் அதுவே இன்பங்களில் எல்லாம் பெரிய இன்பத்தை தருவதாக அமையும். Hate the woe of woes destroy, then joy of joys you can enjoy. The biggest among all the sorrows is the sorrow of hatred by enmity. If the hatred feeling is removed from the mind, that will give us biggest among all the joys.